மக்களே, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்? நமது இந்து மதத்தில் கூறப்பட்டுள்ள மும்மூர்த்திகள் மற்றும் முப்பெருந்தேவிகளை பார்க்க போகிறோம். மும்மூர்த்திகளை பொறுத்த மட்டும் சிவன், விஷ்ணு, பிரம்மன். விஷ்ணுவை பொறுத்த மட்டும் தூய தமிழில் மாயோன், திருமால் மற்றும் பெருமாள் என்ற எக்கச்சக்க பெயர்கள் உண்டு. நமது இப்போது முப்பெருந்தேவிகளை பார்ப்போம். முப்பெருந்தேவிகளை பொறுத்த மட்டிலும் பார்வதி தேவி. பார்வதி தேவியை பொறுத்த மட்டும் சக்தியின் முழு உருவமாக காணப்படுகிறார். இவர் சிவனின் மனைவியாகவும் விஷ்ணுவின் தங்கையாகவும் காணப்படுகிறார். அது மட்டுமின்றி சக்தி வாய்ந்த மிகவும் காக்கும் மற்றும் அழிக்கும் செயல் செய்யும் ஒரே பெண் தெய்வமாக வணங்கப்படுகிறார். அது மட்டுமின்றி பக்தியின் எடுத்துக்காட்டாக பார்வதி தேவி வழங்கப்படுகிறார். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வங்களில் இவர் இவர் இவரும் ஒருவர். அது மட்டும் காளி, துர்கை போன்ற பயங்கர சக்தி வாய்ந்த தெய்வங்களாகவும் அவதரித்துள்ளார். மீனாட்சி அம்மன் போன்ற பல அவதாரங்கள் எடுத்துள்ளார் பார்வதி தேவி. அடுத்ததாக லட்சுமி தேவி. லட்சுமி தேவியை பொறுத்த மட்டிலும் செல்வத்தின் கடவுளாக வணங்கப்படுகிறார். லட்சுமி தேவியை பொறுத்த எக்கச்சக்க செல்வங்கள் மற்றும் பரிபூரணத்தின் அடையாளமாக லட்சுமி தேவி வழங்கப்படுகிறார். இவர் விஷ்ணுவின் மனைவியாகவும் பிரம்மதேவரின் தங்கையாகவும் காணப்படுகிறார். அடுத்து சரஸ்வதி. சரஸ்வதி தேவியை பொறுத்த மட்டிலும் கல்வி, அறிவு, கலை, இசை என்று வீணையில் மிகவும் சிறந்த தெய்வமாக வணங்கப்படுகிறார். இவரை பொறுத்தமட்டிலும் சிவனின் தங்கையாகவும் பிரம்மதேவரின் தங் மனைவியாகவும் இவர் காணப்படுகிறார். அடுத்த பதிவில் மும்மூர்த்திகளை பற்றி பார்ப்போம் தமிழ் மக்களே. நன்றி, வணக்கம் தமிழ் மக்களே.